Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு குட்டிஸோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல சாதத்துலேருந்தே பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நல்லா வந்து சுட சுட வந்து சாதம் செஞ்சு வச்சாச்சு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க சாதம் இன்னைக்கு. அடுத்ததா வாங்க, கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் செய்வோம்ல, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காவை கட் பண்ணி போட்டு செஞ்சிருக்கிறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிடுறதுக்கு. அப்படியே கத்திரிக்காய் குழம்பு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பீக்கங்காய் குழம்பு செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து மதியத்து களிக்காக வந்து செஞ்சு வச்சிருக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க களி கூட வந்து இந்த பீக்கங்காய் குழம்பு வச்சு சாப்பிடும்போது. அடுத்ததா அப்படியே பாருங்க, பொரியல் வந்து பீட்ரூட்டும் கேரட்டும் போட்டு பொரியல் செஞ்சு வச்சுட்டேன். அடுத்ததா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சட்னி செஞ்சு தாளிச்சு வச்சுட்டாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, சட்னி செஞ்சு வச்சிருக்கிறேன். அடுத்ததா இது கொஞ்சமா வந்து சாம்பார் கொஞ்சம் இருக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை சட்னி இது வந்து சரண்யாவோட பங்குங்க எடுத்து வச்சுக்கிறேன். அவ வந்து ஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்கிறா, வந்து வந்து சாப்பிட்டுங்க. இன்னைக்கு பாருங்க, இதெல்லாம் தாங்க சமைச்சேன். ரொம்ப சிம்பிளான சமையல் தான், ஆனா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கவினோட பாக்ஸ்க்கு வந்து கத்திரிக்காய் குழம்பு தாங்க போடுறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி வந்து செஞ்சு அதே ஸ்டைல தான்.
கத்திரிக்காய் வேணாம்,
ஆஹ் கத்திரிக்காய் வேணாம் மாமா, கத்திரிக்காயெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சமா வந்துட்டு குழம்பு மட்டும் நான் போட்டு வைக்கிறேங்க. பாருங்க, இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். அடுத்ததா சாப்பாடும் போட்டு வச்சுக்கிறேங்க கவினோட பாக்ஸ்க்கு.
கொஞ்சோண்டு
ஆஹ் இவ்வளோண்டு
கொஞ்சோண்டு
அது ஒரு கரண்டி மாதிரி என்ன இருந்தா மரக்கரண்டி கூட பொரியல் குழம்பு போதும் தங்க, சாப்பிட்டு இல்லைன்னா சாப்பிட்டாதான்.
கொஞ்சோண்டு.
இப்போ லஞ்ச் பாக்ஸ்லயும் பேக் பண்ணிக்கிறாங்க. சாதம் தாங்க இது வந்து கிருத்திஸோட சரண்யாவோட பாக்ஸ்ங்க. அடுத்ததா நிதிஷோட பாக்ஸ். ஒரு ஒருத்தவங்களுக்கும் சாதம் தான் இன்னைக்கு போட்டு வைக்க போறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க சாதத்துக்கும் இந்த குழம்புக்கும் வந்து ரெண்டு குழம்புமே நல்லா இருக்குங்க. ஒரு ஒருத்தவங்க ஒவ்வொரு குழம்பு எடுத்துன்னு போவாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம். இது வந்து அன்சிகாவோட பாக்ஸ். பூவரசியோட பாக்ஸ் வந்து போட்டு வச்சுக்கிறேன். அவன் கம்மியாக தான் சாப்பிடுவா. இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். அடுத்ததா வந்து குழம்புங்கெல்லாம் போட்டு வச்சுக்கலாங்க. இது வந்து அன்சிகாவுக்கு பாத்தீங்கன்னா இந்த பீக்கங்காய் குழம்பே வந்து போட்டு வச்சோம்னா அதனால அவளுக்கு பீக்கங்காய் குழம்பே வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாதத்துக்கும் நல்லா இருக்கும், களிக்கும் நல்லா இருக்குங்க. பூவரசிக்கு வந்து கத்திரிக்காய் குழம்பு தாங்க அவளுக்கு பிடிக்கும். அதனால அவளுக்கு வந்து கத்திரிக்காய் குழம்பே வந்து போட்டு வச்சுக்கிறேன். அடுத்ததா நிதிஷ்க்கும் வந்து கத்திரிக்காய் குழம்பு தான்.
பாருங்க, கத்திரிக்காய் குழம்பு தான் போட்டு வைக்க போறேன். அடுத்ததா இது வந்து சரண்யாவுக்கும் வந்து கத்திரிக்காய் குழம்பு தாங்க. அவ்வளவுதான்ப்பா, குழம்பெல்லாம் போட்டு வச்சுட்டேன். பொரியலும் வந்து வச்சுக்கிறேன். கவினுக்கு வந்து கொஞ்சமா வைக்கிறாங்க. பொரியல் வந்து நல்லா சாப்பிடுவான். இது வந்து பூவரசிக்கு, இது வந்து அன்சிக்காய். அன்சிக்காலுக்கு பொரியல்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. காயெல்லாம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவா. இது வந்து சரண்யா நிதிஷ்க்கும் வந்து அதே மாதிரி வச்சிடுறேன். அவ்வளவுதான்ப்பா. சூப்பரா வந்து இன்னைக்கெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டாங்க. லஞ்ச் பாக்ஸ்ல சாதம், கேரட் பீட்ரூட் பொரியல், அடுத்ததா கத்திரிக்காய் குழம்பு, பீக்கங்காய் குழம்பு, இதெல்லாம் தாங்க போட்டு வச்சிருக்கிறேன். ரொம்ப சூப்பரான சமையல் சமைச்சு முடிச்சுட்டேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.